வணக்கம், நான் Dr.Deepika. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா BronchialAsthma, அதாவது மூச்சு திணறல். இது எதனால் வருது, என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன ப்ராப்ளம்னா, அந்த மூச்சு குழாய் இருக்குல்ல, குழாயில் வந்து வீக்கம் ஏற்படுறதுனால வந்து மூச்சு வந்து சுவாசம் எடுக்கிறப்போ அது உள்ளார போயிட்டு வர்றதுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த மூச்சு திணறல் ப்ராப்ளம் வருது. இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. இது ஃபேமிலியில் வேறு யாருக்கும் அப்பா அம்மாவுக்கு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஈஸியாக வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பொல்யூஷனில் அதிகமாக இருக்காங்க, டஸ்ட் அதிகமாக டஸ்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இல்லை வுட்டில் ஒர்க்கு அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இது ஈஸியாக வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமாக பூ அந்த மாதிரி பூக்கடையில் அந்த மாதிரி பூவில் ஒர்க் பண்ணுறாங்க, கோல்டில் அதிகமாக இருப்பாங்க, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படி இங்கே பெட்ஸ் வளர்த்துறாங்க, வீட்டில் டாக்லாம் வச்சுருப்பாங்க, அது ரொம்ப ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டஸ்ட்டு அதிகமாக சுவாசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும்னு பார்த்தோம்னா, நார்மலாக ஃபஸ்ட்டு நம்ம ஈஸியாக சொல்லுவோம், Wheezing ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படின்னா சுவாசம் எடுக்கிறப்ப வந்து ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அதுதான் நம்ம வந்து Wheezing அப்படின்னு சொல்கிறோம். தென் வந்து செஸ்ட்டு வந்து ரொம்ப டைட்டாக ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பா நெஞ்சு வந்து பாரமாக இருக்கும். ஏன்னா அந்த சளி அதிகமாக கோர்க்கிறதுனால வந்து நெஞ்சு வந்து பாரமாக இருக்கும். ஏன்னா அந்த சுவாசம் சுருங்கிறதுனால வந்து சுவாசம் எடுக்கவே கஷ்டப்படுவாங்க. எடுக்கிறதுக்கோ காலை எடுத்து விடுறதுக்கோ அந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன் நடக்கிறவே நடக்கிறப்பெல்லாம் ரொம்ப மூச்சு வாங்கும், ஓடுறப்ப மூச்சு வாங்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. தென் வந்து இருமல் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதிகமாக படுக்கிறாங்க அப்படின்னா நைட்டில் தான் வந்து இருமல் அதிகமாக இருக்கும். அந்த சளி வந்து உங்களுக்கு அதிகமாக அந்த குழாய் சுருங்குனதுனால சளி அதிகமாக ப்ரொடக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உள்ளே இருக்க நெஞ்சுக்குள்ளே சேர்ந்த அந்த டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் அதெல்லாம் வந்து நமக்கு வெளியே தள்ளுறதுக்கு பார்க்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இருமல் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப டஸ்ட்டில் அதிகமாக போகக்கூடாது. தென் ஸ்மோக் பண்ணுறது அந்த மாதிரி ஹேபிட்ஸ் தான் அவாய்ட் பண்ணிக்கணும். தென் இது இன்ஹேல் ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணலாம், ஆவி பிடிக்கலாம், பிராணாயாமா யோகா வந்து கண்டிப்பாக பண்ணணும் இவங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காங்க. தென் இதில் ஹோமியோபதியில் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறப்போ உங்களுக்குள்ள அந்த சுவாச குழாய் வீக்கத்தை வந்து குறைக்கும். ஸோ வீக்கம் அந்த சரியானாவே வந்து இந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிரும். ஸோ அந்த வீக்கம் சரி பண்ணி தென் வந்து இம்யூன் சிஸ்டமை வந்து பூஸ்ட் பண்ணும். நம்ம பாடியில் இருக்க இம்யூன் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். இந்த மாதிரி உங்களுக்கு ரூட்டாக ரூட் காஸை வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணிங்கன்னா வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதில் என்ன மெடிசன்னு கேட்காதீங்க. மெ மெடிசன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆகும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஃபேமிலியெலாம் இருக்கிறதுனால வருது.